இளையராஜா இசையமைத்து திரைக்கு வராத பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது.
புத்தம் புது காலை பொன்னிற வேளை.
கேட்ட பாடல் அலைகள் ஓய்வதில்லை படத்திற்காக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இந்த பாடல் திரையில் வரவில்லை.
என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும்.
இளையராஜா இசையமைத்து மலேசியா வாசுதேவனுடன் எஸ் ஜானகி இணைந்து பாடிய இந்த பாடல் சட்டம் என் கையில் என்ற படத்துக்காக பதிவு செய்யப்பட்டு திரைக்கு வரவில்லை.
ஆழக்கடலில் தேடிய முத்து, ஆசை சுகத்தில் தோன்றிய முத்து.
தளபதி படத்திற்காக இயேசுதாஸ் ஜானகி இணைந்து பாடிய இந்த காதல் பாடல் திரையில் இடம்பெறவில்லை.
புது பூ பூத்ததோ, எண்ணங்களில் தேன் வார்த்ததோ.
அடுத்து வருகிறது நீங்கள் திரையில் காணாத ஜப்பானில் கல்யாணராமன் படப்பாடல்.
காதல் உன் லீலையா இளங்கா.
பி சுசிலா சித்ரா இணைந்து பாடிய இந்த ராஜாதி ராஜா படப்பாடல் திரையில் கேட்க முடியாத திரைப்பாடல்.
ஓ நெஞ்சை தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை.
இனி வருகிறது காதல் பரிசு திரைப்பட பாடல். இந்த பாடலுக்கும் திரையில் வருவதற்கு வாய்ப்பு கிட்டவில்லை.
புறாக்களே புறாக்களே பொன்மாலை சூடுங்கள்.
புறாக்களே புறாக்களே.
பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த என்னுயிர் தோழன் படத்தில் இந்த பாடல் வரவேண்டியது, ஆனால் வரவில்லை.
மச்சி மன்னாரு என் மனசுக்குள்ள பேஜாரு, டச்சு பண்ணாரு டக்கரான்னு.
இளையராஜா ஜானகி இணைந்து பாடிய இந்த அழகிய காதல் பாடல் நாடோடி தென்றலில் ஏனோ இடம்பெறவில்லை.
ஒரு கணம் ஒரு யுகமாக ஏன் தோன்ற வேண்டும்?
இசைஞானி இளையராஜாவின் இசையமைப்பில் உலக நாயகன் கமலஹாசன் நடித்து வெளிவந்த படம் அபூர்வ சகோதரர்கள். இந்த படத்தில் மனோரமா ஏற்றிருந்த வேடத்தை முதலில் ஏற்றிருந்தவர் காந்திமதி என்பது இந்த பாடலின் காட்சியில் உங்களுக்கு தெரியும்.
அட ஆத்தாவனா கோவில் கட்டி கும்பிடணுந்தோ அம்மாவனா.
அமைதிப்படை திரைப்படத்தில் இடம்பெற வேண்டிய பாடல் ஸ்வர்ணலதா அருண்மொழி பாடிய இந்த அழகிய பாடல்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகள்.
நெஞ்சிலாடும் பூவொன்று படப்பாடல் அடுத்ததாக வரும் திரைக்கு வராத பாடல்.
ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அது.
இளையராஜா இசையமைத்த ஒரு படத்தில் பாடல்கள் வெளிவந்தன, ஆனால் படம் வெளிவரவில்லை. அந்த படத்தின் பெயர் மணிப்பூர் மாமியார்.
ஆனந்த தேன் காற்று தாலாட்டு அலை பாயுதே.
இவை தவிர மைக்கேல் மதன காமராஜன் படத்திற்காக ஆடிப்பட்டம் தேடி மத்தாப்பூவு என்று தொடங்கும் பாடல்கள், புதிய ஸ்வரங்கள் என்ற படத்திற்காக வானமுள்ள காலம் என்று தொடங்கும் பாடல், விக்ரம் படத்திற்காக சிப்பிக்குள் ஒரு முத்து என்று தொடங்கும் பாடல், பூவரசன் படத்திற்காக ராசாத்தி என்று தொடங்கும் பாடல், அரண்மனை கிளி என்ற படத்திற்காக இதயம் போகுதே என்ற பாடல் எல்லாம் திரைக்கு வரவில்லை.
சுகராகம் கேட்கும் என்னாலும் ஆனந்தம்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
இளம் பூவை நெஞ்சில் தோன்றும் அதுதான் தாளமோ.
நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.
பரிபாஷைகள் அதிகாலையின் வரவேற்புகள்.